بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த மக்ரிப் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அவனுடைய மார்க்கத்தை கேட்டறிவதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக. அன்பிற்கினிய அருமையான பெருமக்களை, நமது பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய உபதேசமும் பிரார்த்தனையும் என்கிற தலைப்பின் கீழ் இந்த வாரம் 8வது 9வது வாரமாக நாம் பார்த்து வருகிறோம். நமது பிள்ளைகள் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அமானிதம். பொருளாதாரம் மாத்திரம் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அமானிதம் அல்ல. நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களும் ஒரு பெரிய ஒரு அமானிதம். அவர்களுக்கு நல் ஒழுக்கத்தை நாம் கற்பிக்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹிற்கு முன்னாடி குற்றவாளியாக நிறுத்தப்படுவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நமது சந்ததியினர்களுக்கு நல் உபதேசம் செய்யாமல், நன்னடத்தையை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல், நல்ல கல்வியை அவர்களுக்கு போதிக்கவில்லை என்றால், அதற்கு உதவி செய்யவில்லை என்றால், நாமும் அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்கிற ஒரு குற்றவாளியாகத்தான் அல்லாஹிற்கு முன்னாடி நிறுத்தப்படுவோம். அந்த அடிப்படையில நமது வீட்டில் வளரக்கூடிய இளம் சிறார்கள், நமது பிள்ளைகள், நமது சந்ததிகள், அவர்கள் நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக, கற்பொழுக்கமுள்ள பிள்ளைகளாக, இறைவனை அஞ்சக்கூடிய முத்தகீன்களாக, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய தொழுகையாளிகளாக, ஆக மொத்தத்தில் உண்மையான ஒரு இறை நம்பிக்கையாளர்களாக, முஸ்லிம்களாக அவர்கள் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு நல் உபதேசம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அந்த அடிப்படையில இஸ்லாமிய வரலாற்றில் லுக்மான் என்கிற ஒரு நல்லடியார் வாழ்ந்தார். அவர் நல்ல மனிதராக வாழ்ந்தார் என்பதை தாண்டி தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையாக இருந்தார் என்பதாக திருமறை நமக்கு சொல்லி காட்டுகிறது. நல்ல தந்தை என்பதற்கு பல அடையாளங்கள் உண்டு. அதில் மிக முக்கியமான ஒன்று, தனது பிள்ளைகளுக்கு எதனை உபதேசிக்க வேண்டுமோ, தனது பிள்ளைகளுக்கு எந்த உபதேசத்தை வலியுறுத்தி செய்ய வேண்டுமோ அந்த உபதேசத்தை சரியான முறையில் அவர் தனது பிள்ளைகளுக்கு செய்தார் என்பதாக திருமறை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில் அவருடைய பெயரிலேயே, லுக்மான் என்கிற பெயரிலேயே ஒரு அத்தியாயத்தை இறக்கி அதில் ஒரு சில வசனங்களின் மூலமாக அந்த லுக்மான் என்கிற நல்லடியார் தனது பிள்ளைக்கு எந்த மாதிரி உபதேசத்தை செய்தார் என்பதனை நமக்கு சொல்லி காட்டுகிறார். சென்ற வாரம் 2 வசனங்கள் 3 வசனங்களை நாம் பார்த்தோம். அதுல லுக்மான் என்கிற அந்த நல்லடியார் தனது மகனுக்கு இப்படிப்பட்ட உபதேசங்களை எல்லாம் செய்தார். 5 உபதேசத்தை சென்ற வாரம் பார்த்தோம். முதல் உபதேசம் என்ன? அல்லாஹிற்கு இணை வைக்க கூடாது என்று தனது பிள்ளைக்கு, தனது மகனுக்கு உபதேசம் செய்தார். இது ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம். இரண்டாவது, அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன், அல்லாஹ் எப்படிப்பட்ட தகுதி உடையவன், அவனுடைய ஆற்றலை நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்பவனை மற்ற கொள்கை உடையவர்களை போல, மற்ற கொள்கை உடையவர்கள் தங்களுடைய கடவுள்களை சில சமயங்களில் இயலாமையாக பார்ப்பார்கள். இதுவரைக்கும் தான் சில கடவுள்களால் செய்ய முடியும், செல்ல முடியும் என்று அவர்கள் தங்களுக்குள்ளேயே தங்களுடைய கடவுள்களை ஒரு வரையறுத்துக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம அல்லாஹ் என்பவன் யார், அவனுடைய ஆற்றல் என்ன, அவனை யாரும் எவையும் பலவீனப்படுத்தாது. அல்லாஹ் எல்லா விதமான பலவீனத்திற்கும் அப்பாற்பட்டவன், அவன் எல்லா விதமான சக்திக்கும் உட்பட்டவன். அவனுடைய ஆற்றலை பற்றி தன்னுடைய மகனாருக்கு அவர் விவரித்து உபதேசம் செய்தார். இது இரண்டாவது உபதேசம். மூன்றாவது உபதேசம் என்ன? எந்த சமயத்திலும் எக்காரணத்தை கொண்டும் தொழுகையை விட்டுவிடக் கூடாது, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். இந்த உபதேசத்தை மூன்றாவது உபதேசமாக செய்தார். நான்காவது உபதேசம் என்ன? வஅமுர் பில் மஅரூஃப், நல்லவைகளை ஏவிக்கொண்டே இரு, தீமைகளை வன்ஹ அனில் முன்கர், தீமைகளை தடுத்துக் கொண்டே இரு.
வஸ்பிர் அலா மா அஸாபக், இந்த காரியத்தை செய்யும் பொழுது ஏகப்பட்ட இடையூறுகள் வரும். நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இது சாதாரணமான ஒரு விஷயமா? இதை செய்தால் மற்றவர்களை போல நாமும் சர்வ சாதாரணமாக இருக்க முடியுமான்னா இருக்க முடியாது. நன்மையை ஏவும் காலமெல்லாம் நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். தீமையை விட்டு மக்களை தடுக்கும் காலமெல்லாம் நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் அதற்கு மிக பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு. நேற்றைய தினம், அதற்கு முந்தைய தினம் கூட வலைதளத்துல ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம் பகிரப்பட்டுச்சு. விருதுநகர் மாவட்டம், அதுல வந்து ஒரு ஊர், அந்த ஊரினுடைய பெயரை போட்டு ஒரு கிராமம். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளி இமாம் என்ன செய்யறாருன்னா, மக்களை தொழுகைக்கு அழைக்கிறார். நீங்கெல்லாம் கூட இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. மக்களை தொழுகைக்கு அழைக்கிறாங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒன்றெண்டு மக்கள் வந்து அந்த தொழுகைக்கு அழைக்கக்கூடிய அந்த பள்ளியினுடைய இமாம எப்படியெல்லாம் வந்து கேட்கிறாங்க அப்படின்னா, எப்பா இமாம், உனக்கு ஏன்பா இது, நீ தொழுகை வச்சியா, மாசம் சம்பளம் கிடைக்குதா, அதை வாங்கிட்டு போப்பா, எல்லாத்தையும் தொழுகைக்கு அழைக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு என்ன இருக்குது, எல்லாத்துக்கும் வேலைகள் இருக்கும். யாரு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தவர் வந்து பேசுறாரு, வலைதளத்துல அதை பகிரவும் பட்டிருக்கு. ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். தொழுகைக்கு அழைக்கக்கூடிய ஒரு இமாமுக்கு எப்படி பதில் கொடுக்குறாங்கன்னா, எல்லாத்துக்கும் வேலை இருக்கும், எல்லாரும் தொழுகைக்கு வர முடியுமா, அதனால யார் வராங்களோ வரட்டும், யாருமே இல்லையா நீனே வாங்க சொல்லிட்டு நீனே தொழுதுட்டு போயிரு. அதுவும் ஒருமையில கோபத்துல அந்த இமாம் தொழுகைக்கு அழைச்சாரு அப்படின்றதுதான் குற்றமா தெரியுது. எல்லாத்துக்கும் பல வேலைகள் இருக்குமா, எல்லாரும் எப்படி ஒன்ன மாதிரி பள்ளிவாசலேவா இருப்பாங்கன்னு கேக்குறாங்க. இமாம்கள் பள்ளிவாசல்ல இருப்பாங்க, தொழுகை வைப்பாங்க, உனக்கு அந்த வேலை, யாருமே வரலையா நீ மட்டும் தொழுதுட்டு போயிரு, உனக்கு தேவை மாச சம்பளம், அதை வாங்கிட்டு போய்கிட்டு அந்த இமாம் சொல்றாரு, இது என்ன வேலையா, இது என்ன வேலை, நான் வேலையில போய் சம்பாதிக்கணும் அப்படின்னா வேற ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிட்டு கை நிறைய 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சிருவானே, இதை நான் வேலைன்னு பார்க்கல, இது மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பணி, நான் உங்களை தொழுகைக்கு அழைக்க தான் செய்வேன், எல்லாரும் தொழுகைக்கு வரதான் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊர் மக்கள் ரொம்ப கோவப்படுறாங்க. அந்த தெருவழியா போன சில பெண், ஒரு பெண் கூட வந்து என்ன செய்யறாங்கன்னா, உனக்கு ஏன்பா இந்த வேலை, உன் வேலையை பார்த்துட்டு போப்பா. அதுல ஒருத்தர் ரொம்ப விடாப்புடியா, நீ சரிப்பட்டு வரமாட்ட, இதுக்கு முன்னாடி இருந்த அஜரத்துமார்கள்லாம் இதை குறிச்சு ஒன்னும் சொல்லல, நீ மட்டும் எல்லாத்தையும் தொழுகைக்கு அழைக்கிறியாவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த இமாமுக்கு என்ன வருத்தம் தெரியல, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் அஜரத்துமார்கள் கிடையாது, ஏதோ ஒரு அரைகுறையா படிச்சவங்கள அப்படி வச்சுட்டு போயிருப்பாங்க போல. அவர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் முழுமையா 7 வருஷம் 8 வருஷம் படிச்ச இமாம்கள் கிடையாது. நான் 8 வருஷம் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். நான் ஹஸ்ரத்து, உங்களை எல்லாம் தொழுகைக்கு அழைக்கத்தான் செய்வேன், நீங்க தொழுகைக்கு வரதான் செய்யணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப விடாபுடியா பேசுறாரு. அந்த ஊர் மக்கள் ரொம்ப அவர் மேல ரொம்ப காட்டமா இருக்கிறாரு. அதுல ஒருத்தவர், நீ சரிப்பட்டு வர மாட்ட, நீ பெட்டி படிக்கலாம் கேட்டு கிளம்பு நீ ஊருக்கு அப்படின்றாங்க. எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். நன்மையின் பக்கம் அலை, அது நன்மையா கடமை. அது தொழுகைங்கிறது மிக முக்கியமான ஒரு கடமை. அந்த கடமைய யார் மீது சுமத்தப்பட்டிருக்கோ அவருக்கு சொல்றாரு, தொழுகைக்கு வாங்கன்னு சொல்றாரு. அதுக்கு கிடைத்த பரிசு என்ன? நீ சரிப்பட்டு வர மாட்ட, நீ இங்க இமாமத்து பண்றதுக்கு அஜர்த்தா இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நீ கிளம்பு அப்படின்றாங்க. பாருங்க, நம்ம கண்ணுக்கு தெரிந்து இப்படி சில ஊர்கள்லாம் பாத்தீங்கன்னா சில ஹசரத்துமார்கள் வந்து சில தலைப்பின் கீழே பேச, ஜும்மா தலைப்புல வந்து என்ன செய்ய முடியாது, ஜும்மா பயான்ல பேசவே முடியாது. நம்ம பள்ளியில ஏகத்துவம் சார்ந்த பள்ளிகள்ல தான் இமாம்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் என்ன இருக்குதோ அதை பேசுங்கன்னு சொல்லிட்டு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கும் கூட நல்ல தலை சிறந்த இமாமா இருப்பாரு, பெரிய இமாமா இருப்பாரு, ஹதீசுகள்ல கரை கண்டவரா இருப்பாரு, சமுதாயத்துல அவருக்கு ஒரு பேரும் புகழும் நிறைய இருக்கும். ஆனா அவர் பணியாற்றக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழே பேச முடியாது. ஒரு குறிப்பிட்ட செய்தி அப்படின்றதை விட ஒரு குறிப்பிட்ட சில பாவங்களை அவர் துணிச்சலா எடுத்து சொல்ல முடியாது. ஆனா அவருக்கு தெரியும், இந்த பள்ளியில நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்க அல்லது இந்த பள்ளியினுடைய முக்கியஸ்தர்கள்ல அல்லது இந்த ஊர்ல அல்லது இந்த நம்ம மஸ்ஜிதுக்கு தொடர்பான சில பேரு இந்த பெரும் பாவத்தை செய்வாங்க. ஆனா அதை வந்து பயான்ல வந்து என்ன செய்ய முடியாது, சுட்டி காட்ட முடியாது. பொதுவாக கூட சுட்டி காட்ட முடியாது. பெயரை குறிப்பிட்டு எங்கேயுமே சுட்டி காட்டக்கூடாது. பொதுவான ஒரு முறையில இப்ப உதாரணமா வட்டிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவம். சில இடங்கள்ல இந்த வட்டியை பத்தி என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. சில பள்ளிவாசல்கள்ல பள்ளிவாசல் நிர்வாகிகளா இருக்கக்கூடியவங்க சீட்டு நடத்துவாங்க. சீட்டுல பல வகை இருக்குது. சீட்டுனா கேள்விப்பட்டிருக்கீங்களா? சீட்டு அதுல பல வகையான சீட்டுகள் உண்டு. தள்ளு சீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு இருக்குது. அது வந்து பகிரங்கமான வட்டி. அது தள்ளு சீட்டுன்னு சொல்லுவாங்க. 10 பேர் சேர்ந்துக்கிடுவாங்க. 10 பேர் சேர்ந்து 1 லட்சம் ரூபாய் ஆளுக்கு 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் போடணும். அப்போ இதை நடத்துறவர் என்ன செய்வாருன்னா ஒரு அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் சொல்லுவாரு. யாருக்கு ரொம்ப அர்ஜென்டா தேவையோ அவர் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி 1 லட்ச ரூபாய் சீட்டு 10 பேர் சேர்ந்து 10,000 ரூபாய் கொடுத்தா 1 லட்ச ரூபாய் ஆகுது. ஒருத்தருக்கு ரொம்ப காசா அர்ஜென்ட், எங்கேயும் நகையை கொண்டு வைக்கிறதுக்கும் வழி இல்லை, விற்கிறதுக்கும் நகை இல்லை. அதனால என்ன செய்வாருன்னா எனக்கு 60,000 ரூபாய் போதும், 50. ஏன் சில இடங்கள்ல மூன்றில் ஒரு பங்கு மட்டும் எடுப்பாங்க. 1 லட்சம் ரூபாய் சீட்டு ரொம்ப அர்ஜென்டா இருக்கும், தள்ளி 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 எனக்கு 30,000 ரூபாய் 35,000 ரூபாய் எடுத்துட்டு போவாங்க. 1 லட்சம் ரூபாயில 35,000 ரூபாய் போயிட்டா எவ்வளவு தள்ளுவாகுது? அந்த 65 யாருக்கு? இந்த மாதிரி சீட்டு நடத்துறது ஹராமுன்னு சொல்லிட்டு தெரியும். இது சரியானதா? இது சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு தெரியும். ஆனா இத சில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவர்களே வந்து என்ன செய்வாங்க, நடத்துவாங்க. அல்லாஹுடைய பெரும் கிருபையினால உலமாக்கள் அதை ஹிக்மத்தான முறையில சொல்லி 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 அதை விட்டும் என்ன செஞ்சாங்க, பெரும்பாலான மக்கள் விலகி வந்தாங்க. வருத்தமான ஒரு செய்தி என்னன்னா, நான் இந்த பள்ளி பொறுப்புல இருந்து வேணாலும் நான் விலகிக்கிறேன், ஆனா அதுல இருந்து என்ன செய்ய மாட்டேன், விலக மாட்டேன். அதனால பள்ளி பொறுப்புல இருந்து நான் பள்ளி பொறுப்புல இருந்துட்டு பண்ணாதானே பள்ளியினுடைய பொறுப்பாளி இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பெயர் வருது. அதனால பள்ளி பொறுப்புல இருந்து அல்லது முக்கியமான இந்த இஸ்லாமிய இதுல இருந்து நான் விலகிக்கிறேன், நான் அந்த இதை நடத்திக்கிறேன் அப்படின்னு அதன் பக்கம் போகக்கூடியவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அவர்களை எல்லாம் அந்த பொருளாதாரம் மயக்கிருச்சு. இந்த உலகம் அவர்களை ஏமாற்றி விட்டது. பொருளாதாரம் ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். நமது வாழ்வாதாரத்தை கழிக்கிறதுக்கு, குடும்பத்தை நடத்துறதுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். ஆனா அந்த பொருளாதாரத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு பாவம், மிகப்பெரிய ஒரு பாவம். எப்படி வேணாலும் சம்பாதிக்க முடியும். அதுவும் இந்த காலகட்டத்துல எப்படி வேணாலும் சம்பாதிக்க முடியும். பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழிகள் உண்டு. ஆனா அந்த 1000 வழிகளையும் ஒரு முஸ்லீம் வந்து தேர்ந்தெடுக்க முடியாது, தேர்ந்தெடுக்க கூடாது. இஸ்லாம் சில வழிகளை சொல்லி தருது. இந்த வழியில போய் நீ பொருளாதாரத்தை சம்பாதிச்சா அது உனக்கு ஹலால், அதுல உனக்கு பரக்கத்து இருக்கும். இது இல்லாம அதிகமான லாபத்தை பெற்று தருது இந்த வியாபாரம், அல்லது இந்த வழியில போனா கூடிய சீக்கிரத்திலேயே என்ன செஞ்சிடலாம், பணக்காரலாம் ஆயிரலாம் அப்படின்ற சில வியாபாரம்லாம் இருக்கும். ரெண்டாம் நம்பர் வியாபாரம் இருக்கும். சில வியாபாரம் இருக்கும் அரசாங்கத்தை ஏமாத்தி செய்யக்கூடியது. அந்த மாதிரி இன்னும் சொல்ல போனா நம்ம அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு தான் வந்து என்ன செய்யணும், இருக்கணும். அதே சமயத்துல அரசாங்கத்திற்கும் அது வெளியில தெரிஞ்சா பிடிபட்டால் மிகப்பெரிய அவமானம், கேவலம் அப்படின்ற மாதிரிலாம் சில சட்டங்களுக்கு உட்பட்ட சில வியாபாரங்கள் இருக்கும். இந்த மாதிரி வியாபாரங்களை கூட செய்யாதீங்க அப்படின்னு தான் இஸ்லாம் வந்து என்ன செய்யுது, நமக்கு சொல்லித் தருது. இஸ்லாமிய அறிஞர்களும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய உலமாக்களும் நமக்கு அதைத்தான் சொல்லித் தராங்க. அநியாயமான முறையில சில அரசாங்கம் வந்து நம்ம கிட்ட இருந்து பிடுங்குவாங்க. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு சில வழிகள் இருக்குது. வழிகள் இருக்குது அப்படின்றத விட இத வந்து சாதாரண ஒரு மக்களும் இதை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில அடக்குமுறைகள் இருக்கும். அது இல்லாம இதை இதை நம்ம செஞ்சாகணும், இதை இதை செஞ்சாகணும். இவன் சமீபத்துல கூட இந்த GST வந்ததுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, GST மூலமாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு 10 லட்சம் ரூபாவை ஒரு சேர பார்த்துருக்க கூட மாட்டாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட்ல திடீர்னு பார்த்தா 50 லட்ச ரூபா வந்திருக்கும், 60 லட்ச ரூபா வந்திருக்கும். GST காரன் வந்து கேட்பான், எப்பா உன் அக்கௌண்ட்ல 50 லட்ச ரூபா வந்துச்சே, எப்படிப்பா வந்துச்சு அப்படின்னு. 50 லட்ச ரூபாவா? 50 ரூபா நானே பீடி சுத்தி 50 ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கேன், 50 லட்ச ரூபா போயா அப்படின்றாங்க. ஒண்ணுமே தெரியாது அந்த மக்கள். எதையோ ஒண்ணு GST open பண்ணணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்னும் தெரியாத மக்கள்கிட்ட சில இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு இந்த மாதிரி செய்யறதெல்லாம் தவறான ஒரு விஷயம் அப்படின்ட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிஞர்களே வந்து என்ன செய்யறாங்க மக்களுக்கு சொல்லி. இதெல்லாம் ஒரு பக்கம். அதாவது சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் எல்லா வழிகளையும் ஒரு முஸ்லீம் வந்து என்ன செய்ய முடியாது, எடுக்க முடியாது. ஹலாலான ஒரு முறையில இஸ்லாம் அனுமதிக்கக்கூடிய அந்த வகையில தான் சம்பாதிக்க முடியும். அப்போ இது எல்லாமே வந்து நமக்கு கற்றுத்தரக்கூடியது என்னது அப்படின்னா இஸ்லாம் தான். அப்போ லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு வந்து என்ன செய்யறாரு, சொல்றாரு, நன்மையை ஏவணும்பா, தீமையை தடுக்கணும். ஆனா நன்மையை ஏவுறதும் தீமையை தடுக்கிறதும் சாதாரணமானது கிடையாது. உன் சொந்தக்காரனே வந்து என்ன செய்வான், உனக்கு எதிரியா மாறிடுவான். பல வருடங்கள் பழகிய நண்பர்களும் கூட உனக்கு எதிரியாக மாறிடுவார்கள். எப்ப? நன்மையை ஏவும் பொழுதும் தீமையை தடுக்கும் பொழுதும். சில சமயங்கள்ல உன் சொந்தக்காரங்களே உன்னை அடிக்க வருவான், உன் ஊர்க்காரங்களே உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. எப்ப? நன்மையை ஏவும் பொழுது, தீமையை தடுக்கும் பொழுது. அதனால நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இந்த காரியத்தை செய்யும் பொழுது உனக்கு நிறைய சோதனைகள் வரும். அப்படி சோதனைகள் வரும் பொழுது வஸ்பிர் அலாமா அசாபக், அதுல ரொம்ப பொறுமை காக்கணும், அதுல ரொம்ப பொறுமை காக்கணும். இப்படி ஒரு 5 உபதேசத்தை செஞ்சார். முதல் உபதேசம் என்ன? ஷிர்கு வைக்க கூடாது. ரெண்டாவது விஷயம், அல்லாஹுடைய ஆற்றலை தனது மகனுக்கு எடுத்து சொல்வது, விவரிப்பது. மூன்றாவது என்ன? தொழுகையை நிலைநாட்டுவது. நான்காவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. ஐந்தாவது, அந்த காரியத்தை செய்யும் பொழுது நிறைய இடையூறுகள் வரும். அப்படி இடையூறுகள் வரும் பொழுது அதில் பொறுமை காக்க வேண்டும். இப்படி 5 விஷயங்கள். இந்த 5 விஷயங்கள் அல்லாது இன்னும் ஒரு சில விஷயத்தையும் உபதேசமாக தனது மகனுக்கு செஞ்சார். அதுல ஒரே ஒரு உபதேசத்தை மட்டும் பார்த்துட்டு அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் பார்க்கலாம். ஆறாவது உபதேசம் என்னன்னா, வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், உனது கன்னத்தை மக்களை விட்டும் பெருமை கொண்டு திருப்பி விடாதே. என்ன சொல்றாரு?
உனது முகத்தை மக்களை விட்டும் பெருமையோடு திருப்பிக் கொள்ளாதே. இன்னைக்கு நீ ஏழையா இருப்ப, திடீர்னு அல்லாஹ் உனக்கு செல்வத்தை தருவான். இன்னைக்கு நீ சமுதாயத்துல அந்தஸ்து இல்லாதவனா இருப்ப, நாளைக்கு அல்லாஹ் உனக்கு அந்தஸ்தை தருவான். காசு பணம் இல்லாத போது, அந்தஸ்து இல்லாத போது மக்களிடத்துல நீ எப்படி சர்வ சாதாரணமாக இருந்தாயோ, மக்கள்கிட்ட எப்படி நீ பழகுனாயோ, மக்கள் உன்னிடத்தில் பழகும் பொழுது நீ எவ்வாறு எளிமையாக இருந்தாயோ, இதை எப்பொழுதும் நீ கடைபிடிக்கணும், எல்லா நேரத்திலும் கடைபிடிக்கணும். காசு பணம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக வேண்டி உன்னுடைய பேச்சிலேயோ உன்னுடைய பார்வையிலேயோ உன்னுடைய நடத்தையிலேயோ எது வந்துடக்கூடாது, அகம்பாவம், ஆணவம், கர்வம் வந்து விடக்கூடாது. ஆனால் இன்னைக்கு இயல்பாகவே கொஞ்சம் காசு பணம் வந்துருச்சு, பதவி பட்டங்கள் வந்துருச்சு, அதிகாரம் அந்தஸ்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம கிட்ட நம்மையும் அறியாம இது வந்துருது. ஆனா இது கூடாதுன்னு சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? தனது மகனுக்கு சொல்றாங்க. வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், எந்த சந்தர்ப்பத்திலையும் உன்னுடைய முகத்தை மக்களை விட்டும் பெருமை கொண்டு திருப்பி விடாதே, இது மிகப்பெரிய ஒரு பாவம் அப்படின்ட்டு தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஆறாவது உபதேசமாக இந்த உபதேசத்தை செய்யறாங்க. பெருமை என்பது சாதாரணமான ஒரு குற்றம் கிடையாது. பெருமை என்பது சாதாரணமானதா. ஆனா இன்னைக்கு அதை வந்து என்ன செய்யறோம்னா, அது பெருமை, அது பாவம் அப்படின்னு கூட தெரியாம அந்த பெருமை கொள்வதை ஒரு சந்தோஷமா நம்ம செய்யறோம். அது நமக்கு தெரியல பெரிய பாவம் என்பது. ஷைத்தான் இருக்கிறானே, அவன் எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தான், எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தான். ஆனா அவன் இவ்வளவு பெரிய கீழான இழிவான நிலைக்கு வரத்துக்குண்டான காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணு, கிபிர். இது மட்டும்தான். இந்த பெருமை என்கிற அல்லாஹிற்கு பிடிக்காத, அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் பெருமை, அவனை பெருமைப்படுத்துறது பிடிக்கும். காரணம் என்னன்னா, எல்லா விதமான பெருமைக்கும் தகுதியுடையவன் அல்லாஹ் தான். நம்ம பெருமை அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது? பெருமை அடிக்கலாம் நம்ம. எப்ப? நான் சாகவே மாட்டேன், நான் நித்திய ஜீவன் அப்படின்னு நமக்கு ஒரு சக்தி இருந்துச்சுன்னா பெருமை அடிக்கலாம், அப்படித்தானே? இல்ல நான் சாகவே மாட்டேன், இதுல ஒரு பெருமை இருக்குது, நம்ம சாகாம இருப்போமா? சார் அவ்வளவு வேண்டாங்க, நான் இந்த பூமியில இத்தனை ஆண்டுகள் வாழ்வேன் அப்படின்னாச்சும் நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருந்தாவது அப்படின்னு ஒரு பெருமை இருக்கும். சொல்லிட்டு மறு நிமிஷம் நம்ம உயிரோட இருப்போமான்னு தெரியாது. எல்லா விதத்திலையும் பலவீனமான நம்முடைய உடம்புக்குள்ள இருக்குதே நம்ம என்ன சுமந்துகிட்டு இருக்கிறோம்? பெருமை அடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது? என்னத்தை சுமந்துகிட்டு இருக்கிறோம்? நாம உண்டது நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னு நம்மளே பக்கத்துல போக மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அசிங்கத்தை, ஒரு மலத்தை சுமந்துட்டு இருக்கிறோம்.
இல்ல, என் வயிற்றுக்குள்ள இருக்கிறது எல்லாம் தங்கம், வைடூரியம், இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை நான் சுமந்துகிட்டு இருக்கிறேன், அப்ப நான் பெருமைக்குரியவன் தானே. எல்லாத்தையும் சுமந்துட்டு இருந்தேன். வயிற்றுக்குள்ள தங்கம் இருக்குது, வயிற்றுக்குள்ள என்ன இருக்குது? அசிங்கம் இருக்குது. நம்மளே நேசிக்க மாட்டோம். நம்ம வயிற்றுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறா அது வெளியில வந்துட்டா நம்மளே வந்து என்ன செஞ்சிருவோம், முகம் சுளிச்சிருவோம். இப்படிப்பட்ட அசிங்கத்தை சுமந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம எந்த விதத்துல பெருமை அடிக்கிறதுக்கு தகுதியானவன்? அந்த எண்ணம் நமக்கு வரலாமா? நான் அப்படின்ற ஒரு அந்த எண்ணம் வரலாமா? துளியளவும் அந்த கிபுர் என்கிற அந்த தன்மைக்கு நம்ம தகுதியே கிடையாது. சில சமயங்கள் மனிதர்கள் நம்மை புகழுகிறார்கள் என்றால் அல்லாஹ் கொடுத்த நியாமத்து. நம்முடைய அழகை பார்த்து, அறிவை பார்த்து, நம்முடைய திறமையை பார்த்து யாரோ ஒருத்தவங்க புகழ்றாங்க அப்படின்னா அப்பங்கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை யாராச்சும் புகழ்ந்தாங்கன்னா அந்த புகழுக்குரியவன் அல்லாஹ் தான் அப்படின்றத நீ நினைச்சுக்கோ. இப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் தான் எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு நீ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தந்தாங்க. அப்ப எந்த சந்தர்ப்பத்திலையும் பெருமையை சுமக்கக்கூடிய, பெருமை என்கிற அந்த ஆடையை அணிவதற்கு இந்த மனிதர்களாகிய நாம் தகுதியற்றவர்கள். அந்த பெருமை என்கிற அந்த எண்ணம் நமக்குள் வரும் பொழுது இந்த உபதேசம் வரணும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு சொன்னாங்க, எக்காரணத்தை கொண்டும் மக்களை விட்டும் உனது முகத்தை பெருமையை கொண்டு திருப்பிக்காதே, அது மிகப்பெரிய ஒரு பாவம் அப்படின்னு சொன்ன இந்த விஷயம் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். இன்ஷா அல்லாஹ் இந்த பெருமையை குறித்து உண்டான இதனுடைய தஃப்சீரை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் தெளிவாக நாம் பார்க்கலாம். இதுவரையிலும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனாருக்கு கூறிய ஒரு 6 உபதேசத்தை நம்ம தொடர்ச்சியா பார்த்திருக்கிறோம். அந்த 6 உபதேசங்களையும் நமது வாழ்க்கையில் நாம் எடுத்து நடப்பதற்கும் நமது சந்ததியினருடைய வாழ்க்கையில் அவர்கள் எடுத்து நடப்பதற்கும் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.